ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் செத்து போயிட்டார். ஒரு பெ ஒரு பெரிய மனிதர், பெரிய மனிதர்னால் வயசான ஒரு ஒருத்தர், அவர் செத்து போயிட்டார். அந்த சாவுக்கு போயிருந்தால் அவர் எடுக்கிற வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சொந்தம், எடுக்கிற வரைக்கும் இருந்தோம். அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, மாத்திரைங்க அவர் யூஸ் பண்ண எல்லாம் அப்போ தான் வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல இருக்குது. அந்த மேலே இருக்கிற அந்த இதே பிரிக்கலை. ஒரு கேரி பேக்கில் போட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா, சுகர் மாத்திரை, பிபி எல்லாமே ஏகப்பட்ட மாத்திரைங்க. அப்படியே முப்பது முப்பது மாத்திரைங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்து எவ்வளவோ மாத்திரைங்க. அதனுடைய விலையெல்லாம் ரொம்ப அதிகம், அவங்களே சொல்கிறாங்க. அப்படியே பார்சலே பிரிக்காமல் இருந்தது. அவர் அது வாங்கிட்டு வந்த உடனே வந்து படுத்துட்டார் போல இருக்குது. அது எதுவுமே யூஸ் பண்ணல. கொண்டுட்டு போய் கொடுத்துருந்தா கூட அவங்க வந்து பணம் ரிட்டர்ன் பண்ணலைன்னா, யாராவது ஏழைங்க வந்து சுகர் மாத்திரையெல்லாம் யார் வேணாலும் வாங்கிக்கிறாங்க, யாராவது ஏழைங்க வந்து வாங்கிட்டா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கூட கொடுத்துருக்கலாம். அல்லது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துருக்கலாம், அல்லது மெடிக்கல்லையே கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் அவரு கூடவே போட்டு புதைச்சிட்டாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப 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 வருத்தம் வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருந்தது. அப்புறம் ஒரு பஞ்சாங்கம், அவர் வந்து பஞ்சாங்கம் படிப்பாராம். புதுசாக இந்த வருஷம் சித்திரை மாதம் வாங்கிட்டு வந்த புது பஞ்சாங்கம், அதுவும் பிரிக்கவே இல்லை. அப்படியே அந்த மேல் ஒட்டின அந்த சீல் வந்து பிரிக்கவே இல்லை. அப்படியே அவர் மேலே போட்டு அந்த மாத்திரைங்களை போட்டு. ஆனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த மாத்திரைங்கினுடைய விலை வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். அவ்வளவு மாத்திரையை வந்து சாதாரணமாக ரொம்ப மாத்திரை வாங்க முடியாமல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்கள வந்து மெடிக்கலில் கொடுத்துட்டு அந்த மாதிரி வரவங்ககிட்ட இது கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்தா கூட கொடுத்துருவாங்க. அல்லது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்தா கூட ஒரு சந்தோஷப்படுவாங்க. அந்த பார்சலே பிரிக்கலை, அவர் யூஸ் பண்ணவே இல்லை. அதுதான் ரொம்ப வருத்தமாக இருந்தது. யூஸ் பண்ண பட்டைங்கள்லாம் வந்து இருந்தது, அது பழைய மாத்திரைங்க. அது வந்து பிரித்து தனித்தனியாக போட்டாங்க ஒரு குழியில். ஆனால் இது வந்து அப்படியே அந்த மேல் பார்சலே பிரிக்காமல் தூக்கி போட்டுட்டாங்க. இந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அது மண்ணோட மண்ணாக, அதுவும் அந்த மே மேல் பே பேப்பர்லாம் மக்கவே மக்காது. எத்தனை வருஷத்துக்கும் அப்படியே தான் இருக்குது. அவருடைய உடம்பு மக்கினா கூட அந்த ம அந்த பேப்பருங்க மக்கி உள்ளே இருக்கிற மாத்திரை மக்காது. அதனால் இந்த மாதிரி பண்ணாதீங்க. இது கூட ஒரு தர்மம் தான், அதை கொடுத்துட்டு போங்களேன். அதை ஏன் மண்ணோட போட்டு புதைக்கிறீங்க? இதே அவர் அவர் அருணாக்கொடி போட்டிருந்தாரு, மோதிரம் போட்டிருந்தாரு, அதெல்லாம் கழட்டிட்டு தானே புதைக்கிறீங்க. இந்த மட்டும் ஏன் அப்படியே போட்டு புதைக்கிறீங்க? அது யாருக்காவது கொடுத்தா கூட யூஸ் பண்ணுவாங்கல்ல. இப்படியெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பஞ்சாங்கெல்லாம் கூட போட்டு புதைக்கிறீங்க, அதில் நிறையா சாமி படங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரிலாம் பண்ணுறது கொஞ்சம் நல்லா இல்லை. நாம் வந்து நம்ம தெரியல எனக்கு.